Welcome to Joyful channel.
Motivational story.
முடிவெடுக்கும் மரம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பழைய பழங்கால மரம் இருந்தது. அந்த மரம் பல ஆண்டுகளாக அந்த கிராம மக்களுக்கு நிழலும், பழங்களும் மரக் கட்டைகளும் கொடுத்து வந்தது. ஆனால் காலம் செல்லச் செல்ல அது பழுது போய் பழையதாகி விட்டது. மக்கள் அனைவரும் சேர்ந்து ஆலோசனை செய்து, அந்த மரத்தை வெட்டிவிடலாம் என்று முடிவு செய்தனர். அந்த நாளில் ஒரு சிறுவன் அருண் அந்த மரத்தின் அருகில் அமர்ந்திருந்தான். அவன் மனதில் பல எண்ணங்கள். அவன் பள்ளியில் தொடர்ந்து தோல்வியடைந்தான். நம்பிக்கையிழந்தான். வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தவறாக நடந்துவிட்டது என்று நினைத்தான். அவன் மரத்துடன் பேசத் தொடங்கினான். நீயும் பழையதாயிற்று. நானும் தோல்வியடைந்தவனாகிவிட்டேன். நமக்கு இனிமேல் பயனில்லை போல. அப்போது ஒரு வித அதிசயமாக அந்த மரம் பேசத் தொடங்கியது. அருண், நானே பல காலங்களாக இங்கே நிற்கின்றேன். பல புயல்களை எதிர்கொண்டேன். என் கிளைகள் உடைந்தன, எனது வேர்கள் சுருண்டன. ஆனால் மக்கள் எனது நிழலை நாடினார்கள். என் பழங்களை ரசித்தார்கள். இன்று அவர்கள் என்னை வெட்ட நினைத்தாலும் என் பயணத்தை மறக்க முடியுமா? நீ தைரியமாக இருக்கின்றாய். ஆனால் நானோ ஒரு தேர்விலும் வெற்றியடையவில்லை. என் நண்பர்கள் எல்லாம் முன்னேறுகிறார்கள். நீ இன்னும் வளரும் பயிர். தோல்வி என்பது ஒரு பாடம் மட்டுமே. நான் வெட்டப்படுவதாக இருந்தாலும் என் வேர்கள் இங்கேயே இருப்பதை நீ மறந்துவிடாதே. அதேபோல் உன் நம்பிக்கையும் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அதை வளரச் செய். அருண் அசந்து போனான். மரம் பேசுவது மாயம் போல இருந்தது. ஆனால் அந்த வார்த்தைகள் அவனது உள்ளத்தை தொடின. அவன் வீட்டுக்குச் சென்று புத்தகங்களை எடுத்தான். பழைய தோல்விகளை மாற்றிக்கொண்டு தினமும் சிறு சிறு முயற்சிகளை செய்ய ஆரம்பித்தான். முடிவில் ஒரு வருடத்தில் பள்ளியின் முதல் மாணவராக மாறினான். அந்த மரம் வெட்டப்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் அருண் புதிதாக ஒரு மரக்கன்றை நட்டான். தோல்வி என்பது கடைசி அல்ல. அது ஒரு புதிய தொடக்கத்தின் அடையாளம். ஒவ்வொரு முறையும் நாம் விழுகிறோம், அது நமக்கு எழுந்து நிற்க ஒரு வாய்ப்பு.